நான் பேசினே நீ பாட்டு கள்ள உண்ட சாப்பிட அக்கா நீங்க தனியா குருவி வெடி போடுங்க இதோ உங்களுக்காக சிரிக்காங்களா ஏய் என்ன ஜ இது ஏய் என்னடா மூஞ்சி இது புள்ள மாத்தறிச்ச லாரி மாதிரி ஏடா குடமா ஆயிப் போயிருது தமீ தமீ போرم போرم என்னடா இது விட்டாம ஆடி நிக்கிறே

பொதுவா கேட்டான்னு தெரிஞ்சா சொல்லு இல்லனா சூத்து மூடிட்டு யூஸ்லெஸ் thing is in this world men what the இன்னொரு இது மாதிரி எதுனா நடந்துச்சு what the savage காரணார் தெரியா பேசுறாரு தெரிக்கே